வணக்கம் வாழ்க வளமுடன் கார்த்திகை மாதம் இந்த கார்த்திகை மாதத்தில் அவ்வளோ ஒரு சிறப்பான விசேஷமான ஒரு மாதம் தான் சொல்லணும் இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் மட்டுமல்ல ஐயப்பனுக்கும் உகந்த விசேஷமான மாதம்தான் மாலை போடுறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகையில் அவ்வளோ ஒரு விசேஷமான காலம் காவிரியில் நீராடுறது அவ்வளோ ஒரு விசேஷம் ஈரேழு ஜென்மாந்திர பாவங்களை போக்கும் இந்த காவிரியில் நீராடுவது எது எப்போ அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம்தான் கார்த்திகை பரணி தீபம் பஞ்சத்திர தீபம் எல்லாமே இந்த கார்த்திகையில் வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான ஒரு மாதமாக தான் இருக்கும் அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர பயிற்சி அடைகிறார் குரு வந்து வக்ர பயிற்சி அடைகிறார் அவர் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு இருபத்தி ஐந்து மாலை குரு வந்து மிதினத்தில் இருந்து கடகத்துக்கு அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஐந்து மணி இருபத்தைந்து நிமிடத்திற்கு அவர் வந்து என்ன ஆகிறார்னா கடகத்துக்கு வக்ர பயிற்சி அடைகிறார் மிக விசேஷமான காலம் இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம் ஓம்னு நம்ம சொல்கிறோம் பாருங்க பிரணவ மந்திரம் அது உருவானது பார்த்திங்கன்னா இந்த விசாக தான் விசாக நட்சத்திரத்தில் உருவானது தான் இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம் நம்ம சொல்கிறோம் இல்லை ஓம் முருகப்பெருமானை போற்றி ஓம் காளிகம்மா காளிகாம்பா தேவியை போற்றி ஓம் ஸ்ரீம் முத்துமாதிரியை பற்றி எவ்வளோ மந்திரங்கள் சொன்னாலும் அந்த மோம் ஓம் என்ற பிரணவ மந்திரம் உருவானது இந்த விசாக மந் விசாக நட்சத்திரத்தில் தான் இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்திங்கன்னா கைசிக ஏகாதேசி கைசிக ஏகாதேசி கார்த்திகையில் வரக்கூடிய ஏகாதேசி மிக சிறப்பு பெருமாளை வழிபடும் பொழுது என்ன வரம் வேண்டுமோ என்ன நம்ம நினைக்கிறோமோ அது கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கிடைக்கும் இந்த கார்த்திகையில் வரக்கூடிய கைசிக ஏகாதசி அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏகாதசி என்று பெருமாளை வழிபடும் போது மிக சிறப்பை தரும் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பரணி நட்சத்திரம் பரணி தெய்வம் திரு அண்ணாமலையில் பார்த்திங்கன்னா திரு கார்த்திகை தெய்வம் அன்று ஏற்றுவாங்க வீட்டிலையும் ஏற்றுவது மிக சிறப்பு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு குத்து விளக்கை வந்து தெருவில் ஏற்றி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுவாங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் நான் வண்டியில் போகும்போது அந்த கார்த்திகை தீபத்தை அன்றைக்கி பார்த்தோம்னா ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கு இருக்கும் குத்து விளக்கு வீட்டில் தான் இருக்கணும் ரோட்டுக்கு வரக்கூடாது புரியுதுங்களா வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு தான் குத்து விளக்கு இருக்கணும் தீபம் அகல் தீபத்தை ஏற்றுங்க பஞ்ச பூதங்களினுடைய தத்துவத்தை விளக்கக்கூடியது எது அப்படின்னா அகல் தீபம் தான் அந்த அகல் தீபத்தை ஏற்றும்போது அந்த பஞ்ச பூதங்களினுடைய தெய்வீக ஆற்றல் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும் அப்புறம் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா பஞ்சாத்திர தீபம் இந்த மூன்று நாட்களிலும் பார்த்திங்கன்னா அதாவது மூணாந்தேதி நாலாந்தேதி அஞ்சாந்தேதி அதாவது நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா சர்வாய தீபம் அஞ்சாம்தேதி இப்போ அஞ்சாட்சிர தீபம் இந்த மூன்று நாட்களிலுமே வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவது மிக சிறப்பு கார்த்திகை யாருடைய நட்சத்திரம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை தான் நம்ம சொல்கிறோம் அஸ்வினி பரணீர அஸ்வினி பரணின்னுக்கிற கார்த்திகைன்னு சொல்கிறோம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை தான் முதலில் உருவான நட்சத்திரம் ஆக்சுவலாக பார்த்தோன்னா அஸ்வினிலாம் கிடையாது கார்த்திகை தான் முதல்ல உருவான நட்சத்திரம் நம்ம அந்த பலனுக்காக இந்த மேஷத்தில் வர்றதுனால அஸ்வினி பரணின்னு நம்ம சொ சொல்லிக்கிறோம் அவ்வளோதான் விஷயமே நிறையா பேர் சொல்லுவாங்க கார்த்திகை தான் முதல் நட்சத்திரம் அப்படி இந்த கார்த்திகைக்கு மிக சிறப்பான பலன்கள் உண்டு சூரியனுடைய நட்சத்திரம் அதாவது பார்த்திங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்களோட முதல் நட்சத்திரம் கார்த்திகை தான் மேஷத்தில் நம்ம வரதொட்டு அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிக்கிறோம் அவ்வளோதான் சூரியனுடைய நட்சத்திரம் மிக சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம் சரி இப்போ வந்து பலனை நம்ம பார்ப்போம் சிம்ம ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் கார்த்திகை மாத பலன்கள் மகம் பூரம் உத்திரம் சமயபுரம் மாரியம்மனுடைய நட்சத்திரம் மகம்தான் சுவாமி தர்ம ஐயப்பனுடைய நட்சத்திரம் முத்திரம் இப்போ இந்த பூரம் பார்த்திங்கன்னா சுக்கரனுடைய நட்சத்திரம் இல்லையா இந்த ராசிக்காரர்களுக்கு அரசு ஆளுமை மிக்க அதிகமான பார்த்தீங்கன்னா ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா இந்த சிம்மத்தில் இருப்பாங்க இப்போ ப்ரெசண்ட் ஆண்டுகிண்டு இருக்காங்க இந்த பூரம் நட்சத்திரம் ஏற்கனவே மகம் ஆடிங்கிறது இப்போ பூரம் ஆண்டுகின்றிருக்குது இருக்குது இப்போ இவர்களுக்கு எப்படிப்பட்ட ம பழங்கள் தரப்போகுது அப்படின்னா உங்கள் ராசியிலே கேது பகவான் இருக்கின்றார் மூன்றாவது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கரன் ஆட்சி பலமாகவும் செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலமாகவும் சூரியன் புதனும் அங்கே விருச்சகத்தில் இருக்கின்றார் கும்பத்தில் ராகவும் மீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகனும் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு வந்து அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு வக்ர பயிற்சி அடைந்திருக்கிறார் இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படிப்பட்ட பழங்களை தரப்போகுது அப்படின்னா மிக கவனமாக இருக்கணுங்க கூட நட்பு கேடு தரும் வாய் நிதானம் ரொம்ப தேவை இந்த காலகட்டத்தில் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் தே யார் பொல்லாதவங்க யார் பொல்லாப்பு மிக்கவர்கள் என்பதையும் காட்டியும் கொடுத்துருவார் ஆட்டோமேட்டிக்காக மாட்டிப்பாங்க அதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இல்லை அவங்க ராசிக்கு கேதில் இருக்கும்போது தச்சிக்கலாம் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு அதில் நீங்கள் சிக்காமல் இருக்கணும் மிக மிக ஒன்றுக்கு ஆயிரம் முறை சொல்கிறேன் வாய் நிதானம் தேவை தேவையில்லாத பொறுமை மிக மிக க அவசியங்க ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்சுன்னா வாக்கு கொடுங்க அரசியல் பிரமுகர்களாகட்டும் மற்றவங்களாகட்டும் குடும்பத்தில் உள்ளவர்களும் நம்மளால் முடியும் அப்படின்னா பிள்ளைகளுக்கு வாக்கு கொடுங்க முடியாதுன்னா தயவு செஞ்சு விட்டுருங்க வாக்கு கொடுத்துட்டு அதை செய்ய முடியாமல் போனால் அதுவே உங்களுக்கு ஆகிடும் பிள்ளைகள் வழியில் வந்து பார்த்திங்கன்னா மிக கவனம் தேவை இப்போ கல்வியில் வந்து நிதானம் தே நிதானம் தேவை அன்பு கலந்த கண்டிப்பாக மிக அவசியம்தான் அன்பு கலந்து கண்டிப்பு இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஊடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணிபுரிவர்களும் சரி ஊடகத்தில் இருப்பவர்களும் சரி அதே போல் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமு போன்ற கருத்துக்களை பதிவிடும்போது மிக கவனமாக இருக்கிறது நல்லது கருத்துக்களை பதிவிடும் போது மிக கவனம் தேவையில்லாத விஷயங்களை மாட்டிக்கிட்டு அல்லல் பட வேண்டாம் அதுவே உங்களுக்கு பாதகமான சூழ்நிலை தந்துவிடும் உடல் ஆரோக்கியத்தில் ஒன்றுக்கு ஆயிருந்த அபவ் த ஃபார்ட்டி இயர்ஸ் அபவ் நாற்பது வயசுக்கு மேலே அறுபது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து உடல் நலத்தில் வந்து அக்கறை நல்லது அறுபதுக்கு மேல் பட்டவர்கள் இதயம் வயிறு முதுகுத்தண்டு முழு இடுப்பு சம்பந்தப்பட்ட ப பிரச்சனைகளில் வந்து பார்த்திங்கன்னா மிக கவனமாக மருத்துவம் எடுத்துப்பது மிக நல்லது நான் ஏற்கனவே சொன்னேன் சொல்லியிருக்கேன் அதாவது புதிய தலைமுறை ஒரு நிகழ்ச்சியில் சொல்லும்போது பூரம் நட்சத்திரம் முதல்வர் மு க ஸ்டாலினுடைய நட்சத்திரம் பூரம் தான் அவருக்கு நான் வந்து இந்த செப்டம்பர் அக்டோபரில் ஒரு கருத்து சொல்லியிருப்பேன் உடல் நலத்தில் வந்து மிக கவனமாக இருக்கணும்னு அதேபோல் தான் அவருக்கு உடல் நலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாதிப்பு உருவாகி இருக்குது தான் ஆனால் வந்து தச்சு அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த ம மருத்துவத்தை அவர்கள் கடந்து சென்று விடுவார்கள் ஆரோக்கியமாக இடுவாருன்னு உடல் நலத்தில் அக்கறை அதே போல் தான் இந்த மாதம் கார்த்திகை மாதமும் உடல் நலத்தில் மிக கவனமாக இருக்கணும் ஒரு சின்ன விஷயமான மருத்துவரை ப பரிசோதிப்பது நல்லது எப்படி அறுபதுக்கு மேல் உள்ளவர்கள் நாற்பது டு அறுபது ஆரோக்கியமாக இருக்கிறது நல்லது இந்த நாற்பதுக்குள்ளே இருக்கிறவங்க உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க உங்களுடைய வேலை வேலையில் வந்து பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு கூட நட்பு கேடு தரும் நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் எதை பேசணுமோ அதை பேசணும் பொறுமை மிக அவசியம் பரிகாரமே பார்த்திங்கன்னா நிதானமும் தான் ரொம்ப அவசியம் ஒரு விஷயத்தை வந்து ஒன்றுக்கு ஆயிரம் முறை இதை நம்ம வாக்கு கொடுக்கலாமா கொடுத்தா நம்மளால் செய்ய முடியுமான வாக்கு கொடுங்க இல்லை விட்டுட்டு வேலையை பாருங்கள் தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசியிலே வந்து கேது இருக்கிறாரு கவனத்தையும் கொடுத்துருவோம் அதில் வந்து நம்ம மீண்டு வெளியே வந்துடுவோம் ஏன்னா சிம்மம் இல்லையா எப்போவுமே சூரியன் ஆட்சி பலம் முக உடைய ராசி நீங்கள் தான் இந்த காலகட்டத்தில் வந்து பொது மதிப்பு மரியாதை விடும் ஒன்றுக்கு ஆயிரம் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் பொது ஜனம் ம பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில் நல்ல பேர் இருந்திருக்கும் இப்போ நூறு சதவீதம் மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப அபரிதமான நல்ல பேரை தூக்கின்னு வந்து டாப் கேட்டகரியில் கொடுத்துரும் அப்போ எந்த அளவுக்கு நம்ம உயர்றோமோ அந்த அளவிற்கு கவனமாக இருக்கிறது நல்லது அரசு பிரமுகர்கள் பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகள் சரி உங்களுடைய கடமையை செய்கிறது நல்லதுங்க ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே புராணங்களை சொல்லியிருப்பாங்க அமிர்தம் வந்து யார்கிட்ட இருக்கு அப்படின்னா கேது தான் ராகு கேதுனுடைய கதைகளும் தெரியும் அரசு பிரமுகர்கள் பார்த்திங்கன்னா கை ஊட்டல் தேவையில்லாத விஷயங்களை தலையிடுறது தேவையில்லாத விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இடம் கொடுக்கறது இதெல்லாம் வேண்டாம் உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்க அதுதான் உங்களுக்கு நல்லது பணி சுமை அதிகமாக இருக்கும் பொறுத்திருந்தது உங்களுக்கு முழு வெற்றியும் நல்ல பெயரும் கிடச்சிடும் மாணவர்கள் பார்த்திங்கன்னா படிப்பில் மிக கவனம் தேவை பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மதிப்பு மரியாதையும் தந்துட்டு உங்களுடைய வேலையை செய்கிறது நல்லது குடும்பத்துக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் நிச்சயமாக அது எதிர்ப்பில் பிரச்சனையில் தான் முடியும் அதனால் வந்து ஒருத்தவங்களுக்கு கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரிகிறது நல்லதுங்க மாணவர்கள் பார்த்திங்கன்னா பணம் விஷயத்திலும் சரி கல்வி விஷயத்திலும் மிக கவனமாக இருக்கணும் அதே வண்டி வாகனங்களில் ஒன்றுக்கு ஆயிரம் முறை சொல்கிற நிதானமாக இருப்பது நல்லது சட்டத்திட்டங்களை பின்பற்றி செயல்படுவது நல்லது குறுக்கு வழியில் நீங்கள் போகும்போது நிச்சயமாக ஒன்றுக்கு ஒரு ரூபா செலவு பண்ணுறதுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து விரயமாவதற்குள்ளே வாய்ப்புகள் உண்டு குறுக்கு வழி வேண்டாம் தேவையில்லான விஷயங்களை தலையிட வேண்டாம் மதிப்பு மரியாதை தேவை அதே போல் சொத்துக்கள் விற்கும் பொழுதும் ஒன்றுக்கு ஆயிரம் முறை வில்லங்கம் இருக்கா பிரச்சனை இருக்கான்னு பார்த்துக்கிட்டு வாங்குவதும் விற்பதும் நல்லது தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் வாங்கும்போது சட்டத்திட்டங்கள் உட்பட்டு அதுக்கு ப்ராப்பராக வில்லங்கம் இல்லாமல் இருந்ததுன்னா நல்லதுங்க அந்த வில்லங்கமாக இருக்கிற இடத்த வந்து மா வாங்கும் பொழுது ஒன்றுக்கு ஆயிரம் முறை அதை பிரச்சனைலாம் மாட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிக உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடிவிடும் அதே போல் வெற்றியும் தரக்கூடிய மாதம்தான் ஆனால் கவனமாக செயல்பட வேண்டும் ஆக மொத்தத்தில் அது சிம்ம ராசிக்காரர்களுக்கு கவனமுடன் வெற்றி அடையக்கூடிய மாதம் என்ன பரிகாரம் அப்படின்னா பௌர்ணமி அன்று சமயபுரம் முத்துமாரியம்மன் வழிபாடும் விநாயக பெருமா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானை வழிபடுவதும் ராகு கேது வெள்ளிக்கிழமை பத்திர பன்னெண்டு ராகு காலம் நான் செவ்வாய்க்கிழமை நாலு மூணு நாலரை காலம் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சர்ப்பமுடைய கோயில்களுக்கோ அல்லது விநாயகர் வழிபாடு இப்போ பண்ணும்பொழுது இதிலேருந்து விடுபடலாம் எப்பவுமே உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா இந்த மாதம் சம்பாதிக்கிறேங்க ஒரு ரூபாய் சம்பாதிக்கணும் நம்மளால் முடிஞ்சது ஒரு ஐம்பது ரூபாய்க்கான அன்னதானம் செய்யும்பொழுது இவர்கள் வெற்றி வந்து பார்த்திங்கன்னா மேலே மேலே முன்னேறுவாங்க அப்படி ஒரு அற்புதமான வர மாதம்தான் இந்த சிம்ம ராசி உடையவர்களுக்கு வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன்